இன்சூரன்ஸ் எடுக்க போறீங்களா? இவர்களுக்கு இனி காப்பீடு கிடையாது. உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. காப்பீடு எடுப்போருக்கு காப்பீடு கிடைக்க வேண்டும் என்றால் எல்லாம் முறையாக இருக்க வேண்டும். அதில் நம்முடைய தவறுகள் இருக்கக்கூடாது. இல்லாவிட்டால் காப்பீடு என்பது கிடைக்காமலேயே போகும். ஏனெனில் காப்பீடு நிறுவனங்கள் பணத்தை இழப்பீடாக தருவதற்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்திருக்கின்றன. இந்நிலையில் அதிவேகமாகவும் பொறுப்பற்ற முறையிலும் வாகனம் ஓட்டி விபத்தில் சிக்கி உயிர் இழப்பவர்களின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்குவது காப்பீடு நிறுவனங்களின் பொறுப்பு இல்லை என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. காப்பீடு விவகாரத்தில் பல்வேறு சிக்கல்கள் நடைமுறையில் இருக்கிறது. காப்பீடு எடுத்தவுடன் காப்பீடு இனி கிடைத்து விடாது. காப்பீடு வேண்டும் என்றால் நமது பக்கம் எந்த தவறும் இருக்கக்கூடாது. உதாரணமாக குடித்துவிட்டு வாகனம் ஓட்டி விபத்தில் சிக்கி இருக்கக்கூடாது. அதேபோல் ராங் சைடில் போய் விபத்தில் சிக்கி இருக்கக்கூடாது. அதிவேகமாக சென்று விபத்தில் சிக்கி இருக்கக்கூடாது. அதேபோல் குடித்து குடலை கெடுத்து செத்து போயிருக்கக்கூடாது. இப்படி பல்வேறு சிக்கல்கள், நிபந்தனைகள் உள்ளன. விபத்தில் சிக்கி உயிரிழந்தாலும் அதில் உயிரிழந்தவர் மேல் தவறு இல்லை என்றால் மட்டுமே காப்பீடு இனி கிடைக்கும். உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை பார்ப்போம். கர்நாடகாவை சேர்ந்த ரவிஷா என்பவர் கடந்த 2014ஆம் ஆண்டு ஜூன் 18ஆம் தேதி வேகமாக காரை ஓட்டிச் சென்று விபத்தில் சிக்கியுள்ளார். தனது தந்தை, சகோதரி மற்றும் அவரது குழந்தைகளுடன் சென்றபோது ஏற்பட்ட விபத்தில் ரவிஷா உயிரிழந்தார். அவரது மரணத்திற்கு ரூபாய் 80 லட்சம் இழப்பீடு வழங்க காப்பீட்டு நிறுவனத்திற்கு உத்தரவிடக் கோரி ரவிஷாவின் மனைவி, மகன் ஆகியோர் கர்நாடக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். வழக்கை விசாரித்த கர்நாடக உயர்நீதிமன்றம் ரவிஷா வேகமாகவும் போக்குவரத்து விதிகளை மதிக்காமலும் அலட்சியமாகவும் காரை ஓட்டிச் சென்று விபத்தில் சிக்கி உயிரிழந்ததாக விசாரணையில் உறுதி செய்தது. தொடர்ந்து ரவிஷாவின் குடும்பத்தினர் தாக்கல் செய்த மனுவை கடந்த ஆண்டு தள்ளுபடி செய்தது. ரவிஷா அதிவேகமாக காரை ஓட்டியதும் அலட்சியமாகவும் இருந்ததால் தான் அவரது மரணம் ஏற்பட்டிருப்பதாக கூறிய உச்சநீதிமன்றம், எனவே இதற்கு இழப்பீடு கேட்க அவரது வாரிசுகளுக்கு உரிமை இல்லை என தீர்ப்பளித்தது. அதை மீறி இழப்பீடு கொடுத்தால் ஒரு மனிதரின் சொந்த தவறுகளுக்காக இழப்பீடு பெறுவதை போன்றதாகும் என்று கர்நாடக உயர்நீதிமன்றம் தனது உத்தரவில் குறிப்பிட்டிருந்தது. இதை எதிர்த்து ரவிஷாவின் குடும்பத்தினர் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தனர். இந்த மனுவை நீதிபதிகள் நரசிம்மா, மகாதேவன் அமர்வில் நேற்று விசாரித்தது. அப்போது அதிவேகமாகவும் பொறுப்பற்ற முறையிலும் வாகனத்தை ஓட்டி விபத்தில் சிக்கி உயிரிழப்பவர்களின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்குவது காப்பீடு நிறுவனங்களின் பொறுப்பு அல்ல என உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அதிரடி உத்தரவு பிறப்பித்தனர். பின்னர் இந்த வழக்கில் கர்நாடக உயர்நீதிமன்றத்தின் உத்தரவில் தலையிட விரும்பவில்லை என கூறி மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்தனர்.